thug life நம்ம இந்திய சினிமாவை எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு படம். இந்த படத்தோட ஆடியோ லான்ச் பிரம்மாண்டமாக நடந்து முடிஞ்சிருக்கு. அதில் நம்ம STR Simbu என்கிற சிலம்பரசன் பேசும்போது வேற லெவலில் கூஸ்பம்ஸாக இருந்துச்சு. அவர் மனம் விட்டு பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டார். அதாவது ரொம்ப சந்தோஷமாக பேச ஆரம்பித்தார். ஒவ்வொரு டெக்னீஷியனை பற்றியும் ஒவ்வொரு நடிகரை பற்றி பேசிட்டு வந்தவர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அப்பா அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு தன்னை நடிக்க வச்சாங்க அப்படிங்கிறத வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. நமக்கு வந்து எல்லா குழந்தைகளும் ஜாலியாக ஸ்கூலுக்கு போய் படிச்சுட்டு இருக்காங்களே, நாம் வந்து ஷூட்டிங் நடிக்கிறோமேன்னு கவலைப்பட்டேன். ஆனால் இன்றைக்கி நான் இவ்வளோ பெரிய இடத்துல இருக்கிறதுக்கு காரணம் அவங்க தான் அப்படின்னு சொல்லி ரொம்பவே நெகிழ்ந்தார். எல்லாத்துக்கும் மேலே Kamalhaasan ஐ பற்றி பல விஷயங்களை மனமும் வந்து பேசினார். என்னுடைய காட்ஃபாதர், என்னுடைய குருநாதர் kamal சார் தான் அப்படின்னு சொன்னவர் தேவர் மகன் சம்பவத்தை சொன்னார். அதாவது தேவர் மகன் படத்தில் வந்து சிவாஜி சாரும் kamal சாரும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. சிவாஜி சார் இறந்ததுக்கப்புறம் kamal சார் அந்த சீட்டை போய் உட்காருவார். அப்போது அதனால தான் சிவாஜி சாருக்கு அப்புறம் kamal சார் நடிச்சிருக்காரா அப்படின்னு நினைப்பாங்க. சிவாஜி சார் இடத்துல kamal சார் இருக்காரு அப்படின்னு நினைப்பாங்க. அது இல்லை விஷயம். சிவாஜி சார் இடம் சிவாஜி சார் மட்டும்தான். அப்போ kamal சார் எப்படி இந்த இடத்துக்கு வந்தார்னா அவருடைய கடின உழைப்பால் ராத்திரி பகலா குட்டையா நெட்டையா கருப்பா செவப்பா இப்படி பல்வேறு விதவிதமான கேரக்டரில் தன்னுடைய உழைப்பை போட்டு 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 தான் இன்றைக்கி அவர் உலகநாயகன் அப்படிங்கிற ஒரு பட்டத்துக்கு வந்திருக்காரு. ஸோ அவர் இடத்த நான் மட்டும் இல்லை, எவனாலையும் பிடிக்க முடியாது. ஏன்னா thug life டீசரை பார்த்துட்டு எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, ஆந்தான் ரங்கராய சக்திவேல் நாயக்கர் அப்படின்னு சொல்கிறத பார்த்துட்டு அடுத்த உலகநாயகன் சிம்பு தானா அப்படிங்கிறாங்க. சத்தியமாக உலகநாயகன் விண்வெளி நாயகன் kamal சாரோட இடத்த யாராலையும் பிடிக்க முடியாது அப்படின்னு ரொம்பவே நெகிழ்ச்சியாக பேச ஆரம்பித்தார். ஸோ அதுக்கப்புறம் மணிரத்னம் இசைப்புயல் AR Rahman அவருக்கு அந்த பீப் சாங் சமயத்தில் எவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணார், உதவியாக இருந்தார் அப்படிங்கிறத ரொம்ப நெகிழ்ச்சியோடு பகிர்ந்துக்கிட்டார். ஸோ சிம்புவோட ஸ்பீச் வந்து பார்த்தீங்கன்னா thug life படத்துக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பேக்டை ஏற்படுத்திருச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.